வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் சீசன் 10ல் ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்கிறவங்க தான் தன்சீரா. இவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தன்சீரா அவங்க ஏப்ரல் 15ஆம் தேதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பை திருவனந்தபுரத்தில் தான் படிச்சிருக்காங்க. தன்சீரா அவங்களோட அப்பா அக்கா இருவருமே நல்லா பாடக்கூடியவங்க. இவங்க பாடுறதை பார்த்து அதில் ஆர்வமுற்று அதனால தான் தன்சீரா அவங்களும் பாடணும்னு ஆசைப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போது தான் தன்சீரா அவங்க காதலிச்சு திருமணமும் செஞ்சுருக்காங்க. தன்சீரா அவங்கள படிக்க வச்சதுலேருந்து இப்போது சூப்பர் சிங்கர் மேடை ஏற்றினது வரைக்கும் எல்லாமே அவங்களோட கணவர் தான்னு பல இடங்களில் தன்சீரா அவங்களே சொல்லியிருக்காங்க. என்னோட கணவர் இல்லாட்டி நான் இந்த மேடையிலேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் எமோஷனாகவும் தன்சீரா அவங்க பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு தன்சீரா அவங்களோட கணவர் இவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தன்சீரா அவங்க sivakarthikeyan அவங்களோட மிகப்பெரிய ஃபேன். அதனால் இவங்க தமிழை நான் கற்றுக்கிட்டதே சிவகார்த்திகேயனுக்காக தான் அப்படின்னு சில இடங்கள்லேயே சொல்லியிருக்காங்க. இப்போது ரீசண்டாக sivakarthikeyan அவங்கள தன்சீரா அவங்க மீட் பண்ண புகைப்படங்களுமே வெளியே இருந்தது. தன்சீரா அவங்க ஓனாக ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருக்காங்க. இதில் விலாக், கவர் சாங்ஸ்லாம் கணவரோட சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதே போல் டிராயிங்லேயும் தன்சீரா அவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்குது. தன்சீரா அவங்க இந்த சூப்பர் சிங்கர் 10ஓட டைட்டில் வின் பண்ணுறதுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.